கிறிஸ்துவுக்குள் என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய நாளில் ஒரு ஆவிக்குரிய யுத்த ஜெபத்தை நாம் ஏறெடுக்கப் போகின்றோம். ஆவிக்குரிய யுத்தம் என்பது ஆன்மீக போராகவும் கூற முடியும். இந்த ஆவிக்குரிய யுத்தம் அல்லது ஆன்மீக போர் என்பது மக்களின் ஆத்துமாக்களை கட்டுப்படுத்தும் போராட்டத்தை விவரிக்க பயன்படுத்தப்படுகிற ஒரு வேதாகம சொல்லாக காணப்படுகிறது. நீங்கள் தேவனை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் தேவன் உங்களை ஒரு நோக்கத்துக்காகவே படைத்துள்ளார். நீங்கள் அவரை அறியவும் அவரை வழிபடவும் அவருடைய அன்பை அனுபவிக்கவும் அவர் உங்களை படைத்தார். ஆனால் தேவனுக்கு ஒரு எதிரி உண்டு. அவனே பிசாசு. உங்கள் ஆத்மாவை அழிப்பதற்காக இந்த எதிரி போராடி கொண்டிருக்கிறான். ஏனெனில் அந்த பிசாசு தேவனிடத்திலிருந்து தள்ளப்பட்டவன். அவன் என்னையும் உங்களையும் தேவனோடு நெருங்குவது அவனுக்கு விருப்பமில்லாத ஒன்று. அதனால் உங்களோடு உங்கள் ஆத்மாவை அழிப்பதற்காக என்னோடு அவன் யுத்தம் செய்து கொண்டிருக்கிறான். நீங்கள் தேவனை ஏற்கனவே அறிந்தவரா இல்லையா என்பதை பொறுத்து அவனுடைய தந்திரங்கள் வேறுபட்டு காணப்படலாம். ஆனால் அவனுடைய நோக்கம் எப்போதும் ஒன்றுதான். பொய்களின் மூலம் ஜனங்களை, அதாவது தேவனுடைய மக்களை ஏமாற்றி தேவனின் அன்பை அவர்கள் அனுபவிக்காமல் தடுப்பதே ஆகும். இங்குதான் ஆன்மீக போர் தொடங்குகிறது. சுருக்கமாக சொன்னால், இது எதிரிக்கும் தேவனின் பிள்ளைகளுக்கும் இடையிலான போர். ஆன்மீகம் என்ற சொல் குறிப்பிடுவது போல இந்த போர் உடல் ரீதியானது அல்ல. அதாவது ஆவிக்குரிய யுத்தம் உங்கள் உடல் சார்ந்தது அல்ல. உங்கள் இதயத்தையும் என் இதயத்தையும் சொந்தமாக்கிக் கொள்ள அடிப்படையில் மூன்று காரியங்கள் போராடுகின்றன. ஒன்று உலகம், இரண்டாவது மாம்சம், மூன்றாவது பிசாசு. அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர் 6:12 கூறுகிறார், ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. எனவே இந்த போர் ஆவியிலும் முழங்காலிலுமே ஜெபத்தில் நடத்தப்பட வேண்டும். 2 கொரிந்தியர் 10:4 எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு உரியவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குறதற்கு தேவ பலமுள்ளவைகளாய் இருக்கிறது. நாம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் போராடாததால் நாம் பயன்படுத்தும் ஆயுதங்களும் உடல் ரீதியானவை அல்ல. அவை ஆன்மீக ரீதியானவை மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்தவை. அத்தகைய ஆயுதங்களில் ஒன்று ஜெபம் என்பது இலக்கை தவறாத ஒரு துப்பாக்கி குண்டு போன்றது. அநேகர் யுத்தத்தில் தங்களை பாதுகாக்க சுடுவதும் உண்டு. சில வேளைகளில் குறி தவறாமல் எதிரியை இலக்கு வைத்து சுடுவதும் உண்டு. இன்று சத்துரு எம்மை ஜெபிக்க விடுகிறான். எப்படி இலக்கு, எதை நோக்கி இலக்காக வைத்து நாம் ஜெபிக்க வேண்டும் என்று அவன் எங்கள் கண்களை மூடி வைத்திருக்கிறான். எனவேதான் இந்த ஆவிக்குரிய யுத்தம் எவ்வாறு ஜெபிப்பது என்பதை இந்த நாளில் உங்களோடு பேச விரும்புகிறேன்.
நம்முடைய ஜெபம் இலக்கை நோக்கியதாய் இருக்க வேண்டும். நம்முடைய ஜெபம் ஏனோ தானொன்று அலப்புகிறதாய் இருக்கக்கூடாது. கருத்தானதாய் இலக்கை நோக்கி தாவீதினால் எறியப்பட்ட அந்த ஒரு கூழாங்கல் அவனுக்கு முன்பாக நின்ற எதிரியை பதம் பார்த்ததை போன்றது. எனவே இந்த ஆவிக்குரிய யுத்தம் மிகவும் முக்கியமானது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இதை கேட்கும் போதே என்னோடு சேர்ந்து இந்த ஜெபத்தில் இணையுங்கள். அன்புள்ள பரலோக தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் நான் நன்றி அறிதலோடு உம்முடைய வாசல்களிலும் துதியோடு உம்முடைய பிரகாரங்களிலும் வந்திருக்கின்றேன். தேவனே, உம்முடைய நாமத்தை போற்றுகிறேன். ஏனென்றால் நீர் பெரியவர், துதிக்கப்படத்தக்கவர். உம்முடைய கிருபையின் சிங்காசனத்துக்கு முன்பாக நாம் நிற்கின்றேன். என் வாழ்வின் மீது நீர் காட்டும் தயவுக்காக இரக்கத்துக்காகவும் உமக்கு நன்றி கூறுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் பாதுகாப்புக்காக உமக்கு நன்றி. இயேசுவின் சிந்தப்பட்ட இரத்தத்தால் என்னை மூடியிருக்கும், என் குடும்பத்தை மூடியிருக்கும், என் பிள்ளைகளை மூடியிருக்கும், எனக்குரிய யாவற்றையும் மூடியிருக்கும் நீதியின் வஸ்திரத்துக்காக நன்றி. என் போராயுதங்கள் மாம்சத்துக்குரியவை அல்ல, அவை அரண்களை நிர்மூலமாக்கத்தக்க தேவ பலமுள்ளவை என்று நான் அறிக்கை செய்கின்றேன். வீணான கற்பனைகளையும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய அறிவுக்கு விரோதமாக எழும்பும் மேட்டிமையானவைகளையும் நான் நிர்மூலமாக்குகிறேன். தேவனே, என் வாழ்வின் ஒவ்வொரு நுகத்தையும் உம்முடைய அபிஷேகம் உடைக்கட்டும். எனக்கு பலத்தையும் ஞானத்தையும் விவேகத்தையும் தாரும். என் ஆன்மீக போரில் நான் பலமுள்ளவனாக இருக்க உதவி செய்யும். ஜெபத்தின் மூலமும் உபவாசத்தின் மூலமும் உம்முடைய சமூகத்தில் நேரத்தை செலவிட உதவி செய்யும். எதிரிக்கு எதிராக போராட ஜெபம் என்னும் ஆயுதத்தை எனக்கு தந்ததற்காக நன்றி. நான் இடைவிடாமல் ஜெபிக்கவும் பிசாசின் தாக்குதல்களிலிருந்து என் வாழ்க்கையை பாதுகாக்கவும் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக்கொள்ள எனக்கு உதவி செய்யும்.
சத்தியம் என்னும் கச்சையை என் இடையில் கட்டிக்கொள்கிறேன். இது பிசாசின் பொய்களிலிருந்து என்னை காக்கட்டும். என் இதயத்தை பாதுகாக்க நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்துக் கொள்கிறேன். உம்முடைய வார்த்தையின் ஒளியை எங்கும் கொண்டு செல்ல சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயுதம் என்னும் பாதரட்சைகளை தரித்துக் கொள்கிறேன். எதிரி என் மீது எறியும் அக்கினி வஸ்திரங்களை அணைக்க விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்துக் கொள்கிறேன். என் எண்ணங்களையும் கற்பனைகளையும் பாதுகாக்க இரட்சணியம் என்னும் தலைக்கவசத்தை அணிந்து கொள்கிறேன். ஆவிக்குரிய போருக்காக எங்களுக்காக கொடுக்கப்பட்ட ஆவியின் பட்டயம் என்னும் தேவ வசனத்தை எடுத்துக்கொள்கின்றேன். தகப்பனே, என் சொந்த பலத்தில் போராடாமல் எல்லாவற்றையும் உம்முடைய கைகளில் ஒப்படைக்கிறேன். என்னை சுற்றிலும் உம்முடைய அக்கினி மதிலை வைத்தருளும். உம்முடைய பரிசுத்த ஆவியானவரால் என்னை நிரப்பும். எது தேவனுடைய சித்தம், எது பிசாசின் தந்திரம் என்று கண்டறியும் ஞானத்தை எனக்கும் என் குடும்பத்துக்கும் தாரும். ஏசாயா 54:17 எனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று கூறிய வசனத்தை நான் அறிக்கை செய்கிறேன். ஏசாயா 59:19 எதிரி தாக்க வரும்போது உம்முடைய ஆவியானவர் எனக்கு விரோதமாய் ஒரு கொடியை ஏற்றுவார் என்று சொன்னீரே தேவனே. ரோமர் 8:31 நீர் என் பக்கத்தில் இருக்கும்போது எனக்கு எதிராக நிற்பவன் யார் என்று நான் அறிக்கை செய்கிறேன். ரோமர் 8:38-39 கூறியிருப்பதை போன்று கிறிஸ்துவின் அன்பிலிருந்து என்னை எதுவும் என் குடும்பத்தை எதுவும் பிரிக்க முடியாது. பரலோக தகப்பனே, நீர் எனக்காக போர் செய்வீர், நான் அமைதியாய் இருப்பேன் என்ற உம்முடைய வாக்குறுதிக்காக நன்றி. ஏசாயா 43:2 நான் தண்ணீர்களை கடக்கும் போது நீர் என்னோடு இருப்பீர், நான் அக்னியில் நடக்கும்போது அது என்னை வேகாது இருப்பேன், அதில் வேகாது இருப்பேன் என்று சொன்ன உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. நீர் என்னையும் என் குடும்பத்தையும் என் பிள்ளைகளையும் என்னுடைய தொழில்களையும் என்னுடைய ஊழியங்களையும் எனக்குரிய யாவற்றையும் நீர் பாதுகாப்பவர். யாபேசை போன்று உம்மிடத்தில் நான் வேண்டிக் கொள்கிறேன். தேவரீர் எம்மை ஆசீர்வதித்து எம் எல்லைகளை விரிவாக்கி உமது கரம் என்னோடிருந்து தீமை என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு எம்மையும் எமக்குரிய யாவற்றையும் நீர் காத்து கொள்ளும்படியே உம்மிடத்தில் வேண்டி நிற்கின்றேன். யாபேசின் தலையை நிமிர பண்ணினவர் என்னுடைய தலையையும் என் குடும்பத்தினுடைய தலையை நீர் நிமிர பண்ணுவீர் என்று நான் விசுவாசிக்கிறேன்.
தானியேலை சிங்கக்கவியிலிருந்து விடுதலையாக்கினவர். சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோவை அக்கினியிலிருந்து விடுதலையாக்கினவர். பவுலை கப்பல் சேதத்திலிருந்து காத்து கொண்டவர். சுற்றியிருந்த கண்கள் இவன் கொலை பாதகன் என்று சொல்லி பவுலை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு முன்பாக இவன் தேவன் என்று சொல்லும்படியாக பவுலோடு கூட இருந்து உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினவர் என்று இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவரே, ஒவ்வொருடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் விஷப்பூச்சி பவுலை தீண்டியதை போன்று எந்தெந்த காரியம் இவர்களுடைய சிந்தனையை, இவர்களுடைய நினைவுகளை, இவர்களுடைய எண்ணங்களை, இவர்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை, இந்த பிள்ளைகளுடைய தொழில்களை, ஊழியங்களை எந்த சத்துரு கவ்வி வைத்திருந்தாலும் அது இப்பொழுது நாம் பதறாத பிள்ளைகளாய் பவுல் சிதறாமல் உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருந்ததால் கதறாமல் பாம்பை உதறி தள்ளினதை போன்று நாமும் உம்மையை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளாய் எங்களுடைய பார்வை சிதறாத படிக்கு உம்மிடத்தில் எங்கள் பார்வையை நாங்கள் வைக்கின்றோம். இங்க இருக்கிற இதை கேட்கிற ஒவ்வொருடைய பார்வையும் உம்மை நோக்கியதா இருக்கட்டும் என்று நான் வேண்டி நிற்கிறேன். உம் பிள்ளைகள் எந்த காரியத்தை குறித்து கதறிக்கொண்டிருக்கிறார்கள், எந்த காரியத்தை குறித்து அலறிக்கொண்டிருக்கிறார்கள், எந்த காரியத்தை குறித்து பதட்டத்தோடு வேதனையோடு இருக்கிறார்கள், இப்பொழுது தள்ளாடுகிற முழங்கால்கள் திடன் கொள்ளும்படியாய் செபிக்கிறேன். உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக. உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய ஆவியின் வல்லமையினால் நிரப்புவீராக. உம் பிள்ளைகளுக்கென்று குறித்த அந்த உன்னதமான ஸ்தலத்துல உம்முடைய பிள்ளைகளுடைய கால்களை கொண்டே நிறுத்தும் வரைக்கும், யோசேப்பை கொண்டு சென்று குறித்த தரிசனத்தில் நிறுத்தும் வரைக்கும் தேவன் யோசேப்போடு கூட இருந்தீர் என்று வேதத்தில் சொல்லி இருக்கிறதே. அவ்வாறு எங்களோடு இந்த சத்தத்தை கேட்கிறவர்களோடு, அவருடைய குடும்பங்களோடு, அவர்களுடைய சபையோடு, சபை பிள்ளைகளோடு, அடியனோடு, எங்கள் ஒவ்வொருவரோடும் நீர் இருக்கும்படியாய் உம்மிடத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்களோடு இருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கின்றோம். அதனால் எந்த சேதமும் எங்களை அணுகாதென்று நாங்கள் ஆவியில் அறிக்கை செய்கிறோம்.
ஆவியில் நாங்கள் ஜெயத்தை பெற்றுக்கொள்கிறோம். ஆவி மண்டலத்தில் கிரியை செய்கிற எல்லா சத்துருடைய சூழ்ச்சிகளை நாங்கள் முறியடிக்கிறோம். இப்பொழுதே நீ ஜெயத்தை எங்கள் மீது கட்டளையிட்டதுக்காக நன்றி ஆண்டவரே. நீர் எங்கள் ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி ஆண்டவரே. நீர் எம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறீர், அதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபித்து ஜெயத்தை முத்திரையிடுகிறோம். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆவிக்குரிய ஜெபம், இந்த யுத்த ஜெபம் உங்களுடைய வாழ்க்கையில் சத்துருவினால் பிடிக்கப்பட்ட எல்லா அரண்களிலிருந்து ஒரு விடுதலையை நிச்சயமாய் கொடுக்கும் என்று விசுவாசிக்கிறேன். தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நீங்கள் எப்பொழுதும் தரித்த வண்ணமாய் இருங்கள். ஜெபத்திலும் முடிந்தவரை உபவாசத்திலும் தேவனுடைய பிரசன்னத்தில் இருங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.